अमीन को अस्सलाम अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू आज की ये खुतबे से आज इस पुण्य पर एक भाषण मारते हैं हम दायित्व का मैं अरु चुड़ गए थे வலிமிகாய் வாழும் ஆ சிரிகன்கள் வாழும் ஆ தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிரித்து படிக்க சொன்னவர் பழிவாய் பார்த்து கொண்டவர் பழிவாய் பார்த்து கொண்டவர் அடகு தமிழ் ஊக்கி அறிவு சூடல் கேசி பழிவு கத்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள் கருணை பொரிந்தவரே கல்வி கண்ணை பிறந்தவரே கண்ணே திறந்தவரே கலையும் இலக்கியம் பெரிய கற்று தந்தவரே கற்று தந்தவர் அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனே அணுவிஞானி ஆக்கி நாட்டில் அழகு பார்த்தவள் அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனே அணுவிஞானி ஆக்கி நாட்டில் அழகு பார்த்தவரே முதற்கூடி மகனாக தொழில் அதிபருமாக ஆசிரியர்கள் உனகே மிகவும் பெரியது அவர்கள் அழகு தமிழ் ஊட்டி அறிவுக்குடன் ஏசி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள் போகும் பாதை பின்பலிக்கம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பொறுமை அமைதியை நமக்கு சொன்ன அறிஞர்கள் சொன்ன அறிஞர்கள் நல்லழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்கு அளித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள் அவர்கள் நினைவு நாமும் ஆயுள் வரை போத்த அவர்கள் நினைவு நாமும் ஆயுள் வரை போற்ற ஆ தினமே உதயமானது இங்கே உதயமானது அழகு தமிழ் ஊ ஊட்டி அறிவு தொடர்கேசி அழகு தமிழ் ஊட்டி அறிவித்துடர்கேசி வலிமை கத்தியாய் வாழும் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள் தாயும் தந்தையடுத்து தாயும் தந்தையடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க கொண்டவர் பரிவாய் பார்த்து கொண்டவர் பரிவாய் பார்த்து கொண்டவர் பரிவாய் பார்த்து கொண்டவர்